Hello friends, welcome back to Cinema Secrets Review channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல நான் எந்த படத்தை விமர்சனம் பண்ண போறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஸ் ஜே அர்ஜுன் அவர்களின் இயக்கத்தில் Mirchi shiva, ராதா ரவி மற்றும் கருணாகரன் அவர்களின் நடிப்பில் வெளியான காமெடி படமான soodhu kavvum two நாடும் நாட்டு மக்களும் அப்படின்ற ஒரு படத்தை தான் நம்ம விமர்சனம் பண்ண போறோம். ஸோ இந்த படத்தோட கதை மற்றும் பாசிட்டிவ்ஸ் அண்ட் நெகட்டிவ்ஸ் என்ன அப்படின்றத பத்தி தெல்ல தெளிவாக பேசுவோமா? அதாவது இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பிக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி எட்டாவது வருஷம் ஒரு கிட்னாப் கேங்கை வச்சு ஊர்ல இருக்கிற பசங்களெல்லாம் கிட்னாப் பண்ணி சின்ன சின்ன அமௌண்ட்டை ஆட்டையை போட்டுனுக்கிறாரு நம்ம படத்தின் ஹீரோவான Mirchi shiva அவர்கள். இது வந்து கிட்டத்தட்ட ஒரு ரெண்டாயிரத்தி எட்டாவது காலகட்டத்தில் நடந்துட்டு இருக்கு. அப்போ திடீர்னு பார்த்தீங்கன்னா போலீஸ் வந்து இவரை சேஸ் பண்ணி இவரை அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் போட்டுறாங்க. இதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதிமூணாவது வருஷம் தான் இதே ஃபார்முலாவை நம்ம விஜய் சேதுபதி அவர்கள் soodhu kavvum டூல வந்து ஹேண்டில் பண்றாரு அப்படின்ற மாதிரி இந்த கதை போகுது. சோ அந்த ரெண்டாயிரத்தி பதிமூணுல விஜய் சேதுபதி அவர்கள் எத்தனை பேரை கடத்தினாரு, எந்த மினிஸ்டரை கடத்தினாரு, யாரை கடத்தினாரு, அதுக்கப்புறம் கருணாகரன் எப்படி உள்ள வந்தார் அப்படின்றதெல்லாம் நம்ம soodhu kavvum படத்தை பார்த்து தெரிஞ்சுக்கலாம். சோ இது முடிஞ்ச கதையோட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இப்போ கரண்ட்ல என்ன நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, ரெண்டாயிரத்தி எட்டாவது வருஷம் இதே கிட்னாப்பிங் கேஸ்ல சிவா அவர்கள் அரெஸ்ட் பண்றாங்க பாத்தீங்களா, அவரை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் ரிலீஸ் பண்ணிடுறாங்க. பண்ணதுக்கு அப்புறமா அவர் வந்து என்ன பண்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இதே வேலையை தொடரலாமா வேணாமா அப்படின்னு யோசிக்கிறத விட்டு ஃபுல்லா குடிச்சு குடிச்சு மட்டையாயிடுறாரு. இதுக்கப்புறம் அவர் கூட கூட்டாளியா ரெண்டாயிரத்தி எட்டாவது வருஷம் இருந்தவங்க எல்லாருக்கும் வயசாகி போய் மறுபடியும் நம்ம தலைவன் ரிலீஸ் ஆயிட்டான்டா, அதனால அவங்க கூட சேர்ந்து இதே கிட்னாப்பிங் வேலையை நம்ம பார்ப்போமா அப்படின்ற மாதிரி இந்த கேங் மறுபடியும் கிட்டத்தட்ட ஒரு இருபது வருஷம் கழிச்சு ஒண்ணு கூடுது. இந்த மாதிரி இந்த கேங் மெம்பர்ஸ் எல்லாம் ஒண்ணு கூடி மறுபடியும் ஒரு மிகப்பெரிய ஒரு ப்ராஜெக்டை பண்ண போறாங்க அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கும் போது சிவா அவர்களுக்கு இன்ட்ரெஸ்டே கிடையாது. எனக்கு குடிக்கிறதுக்கு காசு இருந்தா போதும், நான் குடிச்சு குடிச்சு மட்டையா வரேன்டா, ஆளை விடுங்கடா அப்படின்ற ஒரு மைண்ட் செட்ல இருக்காரு. அப்பதான் என்ன ஆகுதுன்னு பாத்தீங்கன்னா, ஜெயிலுக்கு போறதுக்கு முன்னாடி இவருக்கு ஒரு ட்ரீம் கேர்ள்னு ஒன்று இருக்கும். அதாவது soodhu kavvum படத்துல நம்ம விஜய் சேதுபதி கூட ஒரு ட்ரீம் கேர்ள் இருக்கும் பாத்தீங்களா. இந்த ட்ரீம் கேர்ள் பாத்தீங்கன்னா ஜெயில இருந்து ரிலீஸ் ஆகி வந்ததுக்கு அப்புறம் சிவா அவர்கள் கூட இருக்கவே இருக்காது. ஏன் இல்ல அப்படின்ற மாதிரி யோசிச்சு பார்த்தா தான் தெரியுது, அந்த பொண்ணு செத்து போயிருக்கும் ட்ரீம்லயே. எதனால செத்து போச்சுப்பா இந்த பொண்ணு அப்படின்னு அந்த நண்பர்கள் கிட்ட விசாரிக்கும் போது தான் சொல்லுவாங்க, ரெண்டாயிரத்தி பதிமூணாவது வருஷம் உனக்கு அப்புறமா ஒருத்தன் வந்தான் பத்தியா, அவன் வந்து உன் கேர்ள் ஃப்ரெண்டை கூட்டின்னு போயிட்டு சாவடிச்சிட்டான்ப்பா. யாரு விஜய் சேதுபதி சாவடிச்சாரா அப்படின்னு கேட்டீங்கன்னா, இல்லப்பா, அவங்க கூட தான் வந்து உன் கேர்ள் ஃப்ரெண்ட் வாழ்ந்துட்டு இருந்தது. ஆனா கருணாகரன் அப்படின்னு மினிஸ்டர் ஆசையில சுத்திக்கிட்டு இருந்த ஒரு பதறு உன் கேர்ள் ஃப்ரெண்டை கொன்னுட்டாங்கப்பா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எப்படி செத்து போச்சு அப்படின்னு பார்த்தா, soodhu kavvum பார்ட் ஒன்னோட இன்டர்வல் பேக் பாத்தீங்கன்னா, கருணாகரனை கடத்திட்டு போகும்போது அந்த கார் ஒரு ஆக்சிடென்ட் பண்ணி அந்த கார் பிரிட்ஜ் மேல இருந்து கீழே விழுந்து எல்லாரும் அடிபட்டு கிடப்பாங்க பாத்தீங்களா. அப்ப பாத்தீங்கன்னா அந்த பொண்ணு செத்து போயிடும். உடனே விஜய் சேதுபதி அவர்களும் அந்த பொண்ணை மடியில வச்சு ஓன்னு அழுவாரு. அப்பதான் இன்டர்வல் வரும் பாத்தீங்களா. இந்த சீனை நடுவுல காமிச்சதுக்கு அப்புறமா தான் சிவா அவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய கோவம் வருது. ஓகே, இந்த சாவுக்கு, அதுவும் என் கேர்ள் ஃப்ரெண்டோட சாவுக்கு கருணாகரன் தானே காரணம், அவனை நான் பழி வாங்குறேன் அப்படின்ற மாதிரி கிளம்பி போறாரு. ஆனா பார்த்தா ஒரு மினிஸ்டர் ஆயிடுறாரு. அதனால இவ்வளவு பெரிய மினிஸ்டர் வந்து அவ்வளவு ஈஸியா நம்மளால கொல்ல முடியாதுன்னு சொல்லி இந்த கேங் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கிட்னாப்பிங் ஸ்கெட்ச் போடுறாங்க. இந்த கிட்னாப்பிங் ஸ்கெட்சுக்கு நடுவுல தடையா வரவர் போன பார்ட்ல வந்து பிரம்மன்னு சொல்லிட்டு ஒரு போலீஸ் வந்து பின்னாடி சுட்டுக்கிட்டு போய் ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆவார்ல, இவர் இன்னமும் கருணாகரனை பழி வாங்கணுன்ற மாதிரி சுத்துறாரு. சோ அவர் ஒரு பக்கம் கருணாகரனை கடத்துறாரா, இல்ல நம்ம சிவா கேங்கு கருணாகரனை கடத்துறாங்களா, கடத்தினதுக்கு அப்புறம் நம்ம கருணாகரன் அவர்கள் பழி வாங்கப்படுறாரா அப்படின்றதுதான் இந்த soodhu kavvum படத்தோட பார்ட் டூ படத்தோட கதை. இதுக்கப்புறம் என்ன ஆகுது அப்படின்றது தான் அந்த படத்தோட மீதி கதை. ஸோ இந்த படத்தோட கதை வந்து இப்போ நான் சொல்லியிருக்கேன். கண்டிப்பாக வந்து இந்த கதையை உங்களுக்கு குழப்பமா இருந்தாலும் இந்த படத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனை என்ன அப்படின்றத சொல்றேன். இந்த படத்தோட பிரச்சனை என்னன்னா, இது வந்து ஒரு நான் லீனியர் கதையை தான் எடுத்துட்டு போயிருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாவே பார்த்தீங்கன்னா இது சூது கவ்வும் ஒன் படத்தோட சீக்குவலா ப்ரீக்குவலா அப்படின்ற ஒரு ஜட்ஜ்மெண்ட்டுக்குள்ள வரத்துக்குள்ளேயே ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லாக முடிஞ்சு போயிடுது. ஏன்னா இது வந்து ப்ரீக்குவலாவும் காமிக்கிறாங்க, அதாவது விஜய் சேதுபதி அவர்களே வந்து இவரோட அசிஸ்டன்ட் அப்படின்ற மாதிரி காமிக்கிறாங்க, இவரை பார்த்து தான் அவர் வேலை கற்றுக்கிட்டாருன்னு காமிக்கிறாங்க. அதுக்கப்புறம் மறுபடியும் வந்து இவர் ஜெயில இருந்து வந்ததுக்கப்புறம் மறுபடியும் சூதுகவ்வுமோட அந்த ஃபர்ஸ்ட் சீன்ஸ் எல்லாம் காமிக்கிறாங்க. அந்த ஃபர்ஸ்ட் அதாவது இந்த ஒரு கம்பாரிசன், இந்த ரெண்டுத்துக்குமே என்ன லிங்க் இருக்கு அப்படின்றத காமிச்சு காமிச்சு கேரக்டரைசேஷனை வந்து ரிவீல் பண்ணி ரிவீல் பண்ணி ஃபர்ஸ்ட் ஹாஃப் ஃபுல்லா முடிஞ்சு போச்சு. பெருசா எந்த இடத்துலயும் காமெடி ஒர்க் அவுட் ஆகல, கதையே ஒர்க் அவுட் ஆகல. செகண்ட் ஹாஃப்ல தான் பாத்தீங்கன்னா கதை வந்து கொஞ்சம் கொஞ்சமா ஆரம்பிக்குது. ஒரு கதைக்குள்ளேயே வந்து அவங்க செகண்ட் ஹாஃப்ல தான் போறாங்க. அதுவும் செகண்ட் ஹாஃப் ஆரம்பிச்சு ஒரு அரை மணி நேரம் கழிச்சு தான் போறாங்க. இதுல வந்து பாத்தீங்கன்னா என்ன ஆகுது, கருணாகரன் இவங்க எப்படி பழி வாங்குறாங்க, மறுபடியும் எப்படி கடத்துறாங்க அப்படின்ற மாதிரி போய் கடைசியில கிளைமேக்ஸ்ல ஒரு ஸ்ட்ரகிள் வருது. அந்த ஸ்ட்ரகிள் இருந்து கடைசியில யார் உயிர் போச்சாங்க, யார் தப்பிச்சாங்க, யார் செட்டில் ஆனாங்க அப்படின்ற மாதிரி தான் அந்த படம் முடியுது. ஸோ ஓவராலா இந்த படத்தோட கதை எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒண்ணுமே கிடையாதுங்க. சூதுகவ்வும் படத்தோட ரீக்ரியேஷன் மாதிரி தான் இருக்கே தவிர புதுசா எந்த சீனும் வந்து இவங்க போடவே இல்லை. சூதுகவ்வும்ல இருக்கக்கூடிய முக்கியமான சீன்ஸ் எல்லாம் எடுத்து அதை ரீக்ரியேட் பண்ணி இந்த காலகட்டத்தில் இந்த படத்தை எடுத்தா எப்படி இருக்கும் அப்படின்ற மாதிரி தான் எடுத்து காமிச்சிருக்காங்களே தவிர ஸ்பெஷலா அந்த படத்துல வந்து எந்த சீனுமே அவங்க சொல்லல. குறிப்பா ஒன்னே ஒன்று தான் சொல்லணும், இந்த படத்துல இன்டர்வலுக்கு அப்புறமா ஒரு சேசிங் சீன் வரும். அந்த சேசிங் சீன் வந்து கொஞ்சம் காமெடியா நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு. ஆனா அதே மாதிரி சேசிங் சீன் சூதுகவ்வும்லயும் இருக்கும் இல்லைங்களா. அதனால இந்த படம் வந்து எப்படி இருக்கு அப்படின்னு ஓவராலா சொல்லணும்னு பாத்தீங்கன்னா MEESHOவில் ஆர்டர் செய்யப்பட்ட சூது கவ்வும் பார்ட் ஒன் தான் இந்த சூது கவ்வும் பார்ட் டூ அப்படின்ற மாதிரி சொல்லலாம். ஸோ இந்த படத்துக்கு நம்ம சினிமா சீக்ரெட்ஸ் கொடுக்கக்கூடிய ரேட்டிங் ஐந்துக்கு ரெண்டரை. ஒன் டைம் காமெடி படம் பார்க்கணும் அப்படின்ற ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தா பார்க்கலாம். ஏன்னா இந்த படத்தோட மிகப்பெரிய அட்வான்டேஜ், மிகப்பெரிய பாசிட்டிவே என்னன்னு பார்த்தீங்கன்னா சிவா அவர்கள் தான். ஏன்னா சிவா அவர்களை ரொம்ப நாளைக்கு அப்புறம் அதே ஒரு யதார்த்தமான நடிப்புல நம்ம பார்த்தோம் இல்லைங்களா, அது பார்க்கறதுக்கு கொஞ்சம் நிறைவா இருந்தது. அதனால இந்த படத்தை ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க.